இந்த காணொளியில நாம பார்க்கிற இது குவாட்ரிலேட்டரல் அப்படின்னு சொல்லப்படுற நாற்கரம். இந்த நாற்கரத்தோட பரப்பளவை தான் இப்ப நாம கண்டுபிடிக்க போறோம். இதை கண்டுபிடிக்க சில குறிப்புகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. ஏரியான்னு சொல்லப்படுற பரப்பளவை கண்டுபிடிக்க எந்த வடிவம் எளிமையா இருக்குமோ அந்த பகுதியில உள்ள சின்ன சின்ன சதுரங்களை பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு விடை கண்டுபிடிக்க சுலபமாயிருக்கும். சரி, இப்ப நாம பயிற்சியை தொடங்குவோமா? இப்போ எந்த புள்ளி வடிவத்தோட அளவை கணக்கிடுறதுக்கு வசதியா இருக்குமோ அந்த புள்ளியில நாம அளவிட தொடங்கலாம். பொதுவாவே நாம இங்க கொடுக்கப்பட்ட அலகுகளோட மொத்த எண்களை எடுத்துக்கிட்டாலே அது கணக்கிட வசதியா தான் இருக்கும். அப்படின்னா அதோட துவக்க புள்ளி இதோ இங்க இருக்குது. இந்த புள்ளியை எடுத்துக்கிட்டு இந்த திசையில முன்னோக்கி போகலாம். அப்படி தொடர்ந்து போனா நமக்கு ஒரு முக்கோணம் கிடைக்குது. இது கடந்து செல்ல வசதியா இருக்குது. ஆனா அவ்வளவா பயன் தராது. ஏன் தெரியுமா? அலகோட ஊடா பாத்தீங்கன்னா பாதி தூரம் வரைக்கும் தான் செல்லுது இல்லையா? அப்படின்னா இந்த அலகுல பாதி தூரத்திலேயே நாம திரும்பிடலாமா? எனக்கும் அப்படிதான் தோணுது. இது அலகோட பாதி தொலைவுல சரியா இருக்காதே. இதுக்கு பதிலா ரொம்ப சரியான ஒரு முக்கோணத்தை அடைய நாம வேற வழிய பார்ப்போம். இது சரியா இருக்கும். இப்போ கொஞ்சம் மேல் நோக்கி போவோம். இதே மாதிரி இன்னொரு முக்கோணத்தை எடுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா நாம வடிவத்தோட அளவை கண்டுபிடிக்கிறது எளிமையா இருக்கும். மறுபடியும் ஒரு தடவை நாம முழு தொலைவுக்கும் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நாம இப்போ மொத்த அலகுல இல்ல, அதுக்கு பதிலா வலது பக்கம் திரும்பி இங்க போகலாம். இந்த ரெண்டும் நம்மளோட வடிவத்தை அடைய ரொம்ப எளிமையா இருக்குது. இது 1, 2, 3, 4, 5 அலகு நீளமும் ஒரு அலகு உயரத்தையும் கொண்டு இருக்குது. இங்க இன்னொன்னு 1, 2, 3, 4 அலகு நீளமும் 1, 2 அலகு அகலமும் கொண்டு இருக்குது. சரி, இப்ப நாம நாற்கரத்தோட, அதாவது குவாட்ரிலேட்டரலோட முழு பகுதியையும் அடைஞ்சிருக்கோமான்னு பார்ப்போமா? இப்போ நாம இதை பிரிச்சு பார்த்தா இந்த மாதிரி நிறைய வடிவங்கள் கிடைக்கும். ரொம்ப சாதாரணமா நமக்கு இன்னொன்னு கிடைச்சிடுச்சு அப்படின்னு கூட தோணும். அதனால ஒன்னை விட்டுட்டு இன்னொன்னை எடுத்துக்குவோம். இந்த அளவுகளை கண்டுபிடிக்கிறதுக்கு வசதியா ரொம்பவே நேரா இருக்குது.
இது 5க்கு 1, அப்புறம் இது 4க்கு 2, இது 1 2 3 4 5 6க்கு 2, இது 1க்கு 5. இப்போ இந்த வடிவத்தோட பரப்பளவு என்ன? இங்க நமக்கு நடு செவ்வகம் கிடைக்குது. இதுவும் நல்லதுதான். இந்த முக்கோணம் 5 அலகு நீளத்தையும் 1 அலகு உயரத்தையும் கொண்டு இருக்குது. இதோட பரப்பளவு 1/2 பெருக்கல் 1 பெருக்கல் 5. இல்லைனா இத வேற மாதிரி எழுதணும்னா 1/2 பெருக்கல் குறிய போட்டு எழுதிக்குவோம். உங்களுக்கு தெளிவா புரியணுங்கிறதுக்கு தான் இப்படி பண்றேன். இந்த வகையில 1/2 பெருக்கல் 5 அப்படிங்கிறது நமக்கு 2.5ங்கிற விடைய கொடுக்குது. அப்போ 2.5 இங்க இருக்குது. அடுத்தது 1/2 பெருக்கல் 4 பெருக்கல் 2 அப்படின்னா இது 2 பெருக்கல் 2 இல்லைன்னா 4. அடுத்தது 1/2 பெருக்கல் 2 பெருக்கல் 1 2 3 4 5 6. அரை பெருக்கல் 2ங்கிறது 1, 1ஓட 6 பெருக்கினா 6 தானே. அடுத்தது அரை பெருக்கல் 1, 1 பெருக்கல் 5. மறுபடியும் நமக்கு 2.5ங்கிற பரப்பளவு கிடைக்குது. அடுத்தது கடைசியா 3க்கு 4 செவ்வகம். இதுக்குரிய சதுர அலகுகளை நாம இப்போ எண்ணி பார்த்துக்கலாம். நமக்கு இது 12 சதுர அலகுகள் இருக்கிறதா தெரியுது. அப்படின்னா இது 12 பரப்பளவை கொண்டு இருக்குது இல்லையா? இப்போதான் நமக்கு மொத்த பரப்பளவு வேணும் அப்படின்னா இது எல்லாத்தையும் ஒன்னா கூட்டணும். அப்படின்னா 2.5 கூட்டல் 2.5 அப்படிங்கிறது 5. இந்த 5ஓட 4 கூட்டினா 9, அதோட ஒரு 6 கூட்டினா 15, கடைசியா 12 கூட்டினா நமக்கு கிடைக்கிறது 27. அப்படின்னா பரப்பளவு அப்படிங்கிறது 27. நாம விடைய ரொம்ப சுலபமாவே கண்டுபிடிச்சிட்டோம் இல்ல?